சார் வணக்கம் சார். நாடாளுமன்ற தேர்தல் ரொம்ப பரப்புரையெல்லாம் பரபரப்பா போயிட்டு இருக்கு. எல்லா கட்சிகளும் தங்களுடைய வேட்பாளர்களை அறிவிச்சிட்டாங்க. எப்படி இருக்குன்னு பாக்குறீங்க களம்?
தேர்தல் நேர்மையாக நடந்தால் பாஜக வீட்டுக்கு போவது உறுதி. தேர்தல் நேர்மையாக நடந்தால், வாக்கு எந்திரத்தின் மீது மக்கள் கண்காணிப்போடு நின்றால், தேர்தல் ஆணையருடைய செயல்பாட்டுகளை மக்கள் கண்காணித்து பார்த்து கொண்டிருந்தால் பாஜக வீட்டுக்கு போவது உறுதி.
ம்.
அதுல சந்தேகமே வேணாம். அது நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் மிக மிக குறைவா தெரியுது. ஏன்னா அவரு எவ்வளவு பயந்துருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, யாரெல்லாம் தனக்கு ஆபத்தா இருக்காங்களோ எல்லாத்தையும் கைது பண்ணி உள்ள போட்டுட்டு இருக்கு. என்னைக்கு ஸ்டாலின் உள்ள போடுவாருன்னு இன்னும் தெரியல. கெஜ்ரிவாலை பாருங்களேன், அவர் குஜராத்ல போட்டி போட போறேன்னு சொன்ன உடனே அடிமடியிலே கை வச்சாருன்னு உடனே கொண்டு போய் உள்ள தள்ளிட்டார். மம்தா பானர்ஜி ஒருத்தர் தான் தப்பிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா மம்தா பானர்ஜி பிராமணரா இருக்கிறதுனால மோகன் பகவத் அவர் ஆர்எஸ்எஸ் வந்து அவர் ஆதரிக்கிறார். மற்ற எல்லாத்துக்கும் அதனாலதான் நிதிஷ் வந்து ஜாக்கிரதையா அவங்கள கூட சேர்ற மாதிரி சேர்ந்துக்கிட்டு தப்பிச்சுக்கிட்டார். மற்றபடி அவங்களை எதுக்குற எல்லாத்தையுமே ஸ்டாலினை தவிர மிச்சம் எல்லாத்தையுமே உள்ள தட்டுறாங்க, தட்டிக்கிட்டு யாரால ஆபத்தை வரும்னு நினைக்கிறாங்களோ அவங்களெல்லாம் உள்ள தள்ளிட்டு ஏன் தட்டுறாங்க? நம்பிக்கை இருந்தா ஏன் தட்டுறாங்க? நல்லா தெளிவா தெரியுது இல்லை, பயம் தெரியுது இல்லை.
ம்.
தமிழ்நாட்டுக்கு ஏன் திருப்பி திருப்பி வர்றாரு? ஒரு சீட்டாவது வாங்கணும், ஒரு சீட்டு கூட வாங்கலனால சரியா வராது அப்படிங்கிற காரணத்தினாலதான் முதல் தேர்தலை இங்க வைக்கிறாரு. அப்படியே வந்து அந்த சூட்டோட சூடா நடத்தி போலாங்கிறது தான் காரணம்.
ம்.
ஒரு பயம் இருக்குது, நம்மையும் மீறி ஒருவேளை தேர்தல் ஆணையம் நேர்மையா நடந்துருச்சுன்னா நம்ம கதி என்ன ஆகும்? தேர்தலுக்கு முன்னாடி ஒரு பத்து அனௌன்ஸ் பண்றதுக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி என்னத்துங்க தேர்தல் ஆணையரா இருக்க ஒருத்தர் ராஜினாமா பண்ணிட்டு போறாரு. அதுக்கான விளக்கங்கள் இதுவரையிலும் வரலையே. ஏதோ ஒரு காரணம் சொல்றாங்க, உடம்பு சரியில்லை, தனிப்பட்ட காரணங்கள். என்ன தனிப்பட்ட காரணங்கள்?
ம்.
ஏன் அவரை எடுத்துவிட்டு உடனே தனக்கு தனக்கு தொண்டர் மாதிரி இருந்த ஒரு ஆளை தூக்கி உடனே போடுறேன்?
ம்.
எங்கெங்க அவங்களுக்கு ஆதரவு இருக்குது? இப்ப பாருங்க, மணிப்பூர், மேகாலயா, அசாம் அந்த பகுதியில் பாஜக போட்டி இல்லைன்னு சொல்லிட்டாங்களே. இன்னைக்கு என்ன ஆகும்னு தெரியும். காஷ்மீர்ல அவங்க போட்டி போட மாட்டாங்க. காஷ்மீர் நம்மிடம் சேர்ந்து விட்டதுன்னு பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி இருந்தா என்னத்துக்கு முஃப்டி முகமது சயீது எல்லாத்தையும் ஜெயிலில் வச்சிருக்கிற? காஷ்மீர் தான் உன்னோட சேர்ந்துருச்சு, நம்ம மக்களும் உன்னோட வந்துட்டாங்கல்ல. அப்புறம் என்னத்துக்கு அங்க வந்து எல்லா எதிர்கட்சி தலைவர்களும் வீட்டு காவலில் வச்சுக்கிட்டு இருக்க? யார்கிட்ட போய் பேசுற? போய் பேசிக்கிட்டு தான் ஓட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. கருத்து கணிப்புகள் பொய் பொய்யான கருத்து கணிப்புகளை வெளியிட்டுக்கிட்டு அவருக்கு ஆதரவு கூடிடுச்சுன்னு போட்டுக்கிட்டு வந்துட்டு இருக்கு. அதை வச்சுதான் நியாயப்படுத்த பார்க்குறேன். நேர்மையான முறையில் தேர்தல் நடந்தால் பெரிய கேள்விக்குறி. பாஜக ஒரு இடத்துல கூட வராது.
ம்.
அப்படி இல்லைன்னா பாஜக அறுதி பெரும்பான்மை. அவரு ஏற்கனவே டிக்ளேர் பண்ணிட்டார், நானூறு இடங்களில் வெற்றி அப்படின்னு பார்லிமெண்ட்லேயே சொன்னார். நாங்கள் நானூறு இடங்கள் ஜெயித்து விடுவோம் அப்படின்னாரு. அதுக்கு என்ன அர்த்தம்னாக்கா, பிரதம மந்திரி அங்க முறையில தேர்தல் ஆணையருக்கு உத்தரவு போடுறாரு, நாங்கள் நானூறு இடத்துல ஜெயிக்கணும், முன்னூத்தி எழுபது இடத்துல எங்கள் கட்சியும் முப்பது இடத்தில் எங்கள் கூட்டணியும் ஜெயிக்கணுங்கிறது வந்து உனக்கு போட்டிருக்கிற உத்தரவு, அதை நிறைவேற்று அப்படின்னு சொல்லி தேர்தல் ஆணையருக்கு உத்தரவு போட்டிருக்காரு. அது பிரகாரம் அவங்க நடப்பாங்க.
அண்ணாமலை போட்டியிடுறார் கோயம்புத்தூர்ல, எப்படி பாக்குறீங்க?
தெரியாது, அண்ணாமலையை பத்தி என்னால உறுதியா சொல்ல முடியாது. எதனால என்ன, அவர் நிறைய சமயங்கள்ல மோடியை காலவாரி இருக்கு. மோடிக்கு அது தெரியும். உதாரணத்துக்கு சொல்லணும்னா, ஸ்டாலின் ஒரு ஏதோ ஒரு வெளிநாட்டுக்கு போனார் இப்ப சமீப காலத்துல. போகும்போது ஸ்டாலினை கிண்டல் பண்ற மாதிரி அதே நேரத்துல மோடியும் போனார். ஸ்டாலினை கிண்டல் பண்ற மாதிரி அடிக்கடி வெளிநாட்டுக்கு போறதுனால நாடு முன்னேறி விடுமா, எதுக்காக வெளிநாட்டுக்கு போனீர்கள் எங்களுக்கு தெரியாதா அப்படின்னாரு. என்ன நினைச்சா ஸ்டாலினை பத்தி பேசுறாரு, அவர் பேசுறது பூரா அண்ணா மோடியை பத்தி. பல்வேறு விஷயங்கள்ல மோடி அந்த மாதிரி கவுத்திருக்கிறார். ஆக அதுல இருந்து நமக்கு என்ன புரியுதுன்னா, அமித்ஷாவுக்கு மோடி மேல அவ்வளவு நல்ல அபிப்பிராயம் இல்லை. மக்கள் மத்தியில் அவரை நல்லா அறிமுகப்படுத்திருந்ததுனால அவரை வச்சு தான் எலெக்ஷன் நடத்தணுங்கிறதுனால தான் அவரை டாலரேட் பண்றாங்க, பொறுவை பொறு பொறுத்துக்கிட்டு இருக்காங்கிறது அதுல இருந்து புரியுது. அப்படி இருக்கிற காலத்தை அப்படி இருக்கிற காரணத்தினால அண்ணாமலை கவுத்துறதுக்கு மோடியினுடைய ஆட்களே செயல்படலாம்.
இப்ப அண்ணாமலை நிர்பந்தப்படுத்தி நிற்க வைக்கப்படுகிறார். ஏன்னா அதுக்கு முன்னாடி நான் போட்டியிட மாட்டேன்னு சொல்லிட்டு இருந்தாரு.
வேற ஆள் கிடைக்கலீங்க. தொகுதி கூப்பிட்டு அதான் டிடிவி தினகரன் வந்து ஒரு சீட்டு போதுங்கிறாரு, ரெண்டு சீட்டு வச்சுக்காங்கிறாங்க. என்ன பண்ண சொல்றீங்க? போட்டியிடுறதுக்கு ஆள் வர மாட்டேங்கிறாங்களே. அடித்தடி நடக்கணும் இல்லை. யாரா வரான்னு பார்த்தாக்கா மிகப்பெரிய கட்சி தமிழ்நாட்டினுடைய உலகம் முழுவதும் புகழ்பெற்ற பல கட்சி தலைவர்கள் வந்து ஒன்னா வரிசையா நிற்கிறாங்க. எல்லாம் ஒன் மேன் ஷோ. அந்த கட்சியில யாருக்கு தலைவர்? அவர் தாங்க. அந்த கட்சியில யாருக்கு சொல்ற? அவரே தாங்க. அந்த கட்சியில யாரு நிற்கிறா? அவரே தாங்க நிற்கிறார். அப்படித்தான் அப்படிப்பட்ட ஆளுக்கு தானே வந்து வந்து கூட்டணி சேர்ந்திருக்காங்க அவங்க கிட்ட. ஆனா ஆனா பெரும் பணக்காரர் பெரும் பணக்காரர்கள்லாம் சேர்த்திருக்காரு. இன்னைக்கு தமிழ்நாட்டை போட்டியிடுற மிகப்பெரிய பணக்கார கட்சின்னு எடுத்தீங்கன்னா தமிழ்நாட்டில், இந்தியாவிலே அவங்க தான். தமிழ்நாட்டில் வந்து வெளியில இருக்கிற பணக்காரர்களையும் வந்து சேர்த்து இன்னைக்கு கூட்டணி வச்சிருக்க ஒரே கட்சியே பாஜக. அந்த அந்த பணம் வந்து ஒருவேளை இது பண்ணலாம். எதுவா இருந்தா என்ன, வாக்கேந்திரம் இருக்குது, இது இருக்குது, சென்சார் இருக்குது, அந்த சிம் கார்டு அப்படி எடுத்துட்டு மாத்தினா முடிஞ்சு போச்சு. நீங்க போட்டா என்ன போடலன்னா அந்த அந்த தைரியத்துல தான் இன்னைக்கு வரல அவங்க ஓட்டிக்கிட்டு இருக்காங்க.
ம்.
பாப்போம் எப்படி போகுது.
ம். விஜயதரணின்னு ஒருத்தவங்க காங்கிரஸ்ல இருந்து விலகி போயிட்டு பாஜகவுல இணைஞ்சாங்க. இங்க எனக்கு சீட்டு தர மாட்டாங்க எம்பி சீட்டுன்ட்டு. இங்க போனா அங்கேயும் தரல. எப்படி பாக்குறீங்க?
ஒருவேளை அவருக்கு ராஜ்யசபா கொடுக்கறதா சொல்லியிருக்கலாம், ஏதோ ஒண்ணு இருக்கும். அப்ப ஆனா வருத்தமா தான் இருக்குது, என்ன பண்றது.
ராதிகா சரத்குமார் கூட நிக்கிறாங்க,
ராதிகா சரத்குமார் வந்து அவங்களுக்கு சீட்டு கொடுத்துட்டாங்களே,
கொடுத்துட்டாங்க, அவங்க கூட நிக்கிறாங்கன்ற.
அவங்க கூட இவங்களுக்கு சீட்டு கொடுக்கலையே, இந்த மாதிரி சீட்டு கொடுக்கல கொடுக்கலையே.
விஜயதரணி கொடுக்கல.
ராதிகாவை வந்து அதான் பாஜகவுடைய ஒரே இது, தமிழ்நாட்டில் சினிமாக்காரர் நின்னாக்க ஜெயிச்சிருவாங்கிற நம்பிக்கையில தான் அவங்க ஓட்டிட்டு இருக்கிறாங்க. அதுக்காக ராதிகா கொடுத்தாச்சு. ராதிகா வச்சு ரெண்டு வகையான ஓட்டுகளை வாங்கலாம், மூணு வகையான ஓட்டுகளை வாங்கலாம். அம்மா சிங்களம், சிங்கள மொழி பேசுறவங்க, அப்பா வந்து நாயுடு தெலுங்கு பேசுறவர், அப்புறம் வந்து கணவர் வந்து நாடாரு தமிழ், மூணு தமிழ் நாடாரு, சிங்கள அம்மா, நாயுடு அப்பா, தெலுங்கு அப்பா, இவ்வளவு பேர் இருக்கும்போது மூணு மொழியினுடைய மூணு இனத்தினுடைய ஓட்டு அவருக்கு கிடைக்குது. அதனால வெற்றி வாய்ப்பு மிக அதிகம்.
அதோட வானதி சீனிவாசனுக்கு நிக்க வாய்ப்பு கொடுக்கல போல. நயினார் நாகேந்திரன் எம்எல்ஏவா இருந்துட்டு நிக்கிறாரு.
அவங்க ஏற்கனவே எம்எல்ஏவா இருக்காங்க, அதையும் இது பண்ணுவான்னு விட்டுருப்பாங்க. ரெண்டாவது வானதி சீனிவாசன் அண்ணாமலை ஒரே இனத்தை சேர்ந்தவங்க, ஒரே ஜாதியை சேர்ந்தவங்க. எல்லாம் எல்லா தான் ஜாதியை எல்லாரும் வந்து வரிசையா உட்காந்துக்கிட்டா என்ன பண்ணுறதுன்னு ஒரு இது இருக்குது. இதுல வேற கள்ள கூட்டணி ஒண்ணு இருக்குது. அப்புறம் எடப்பாடி பழனிசாமி அவரும் கவுண்டரு. இத்தனை கவுண்டர்களும் ஒன்னா சேர்ந்து பாஜக போய் கேட்டாக்க அப்புறம் கவுண்டர் ஜாதி கவுண்டர் கட்சி நாய் போடும் இல்லை.
ம்.
அதனாலதான் வானதி சீனிவாசன் கொடுத்துருக்க மாட்டாங்க.
தமிழிசை சவுந்தரராஜன் ரெண்டு மாநில ஆளுநர் பதவிகளை ராஜினாமா செய்து விட்டு வந்து நானூறு எம்பிக்கள் போவார்கள், அதுல நானூறு எம்பியாக போவேன் அப்படின்றார்.
கரெக்டு. நானூறு இல்லை, மொத்தம் ஐநூறு ஐநூத்தி முப்பது எம்பி ஐநூத்தி முப்பது எம்பி.
ஐநூத்தி நாற்பத்தி மூணு.
அதுல ஒருத்தர் இவர் போய் தானே ஆகணும். ஜெயிச்ச அதுக்கு தானே தேர்தல் நடக்குது. ஜெயிச்சா எம்பியா போவாருங்கிறது உறுதி, ஜெயிப்பாராங்கிறதா கேள்வி.
ம். ஜெயிக்க வாய்ப்பு இல்லை. பிரபல முகங்களெல்லாம் வந்து இறக்கிருக்காங்களே சார் தமிழ்நாட்டுல.
இருக்கிறது அவங்க கட்சியில அத்தனை பேர் தாங்க, அவங்கள எல்லாத்தையும் இறங்கிட்டாங்க. அப்புறம் எங்க போக சொல்றீங்க கட்சிக்கு? உறுப்பினர்களும் அதை அதை தான் நான் முதல்ல அதான் சொன்னேன். அவங்க தான் உறுப்பினர், அவங்க தான் தலைவர்கள், அவங்க தான் வேட்பாளர்கள். வேற யாரும் இல்லையே கட்சியில, வேற யாரும் இல்லையே. இருந்தாலும் போய் இது பண்றதுக்கு பெரிய பாஜகவில் நிக்கிறேன்னு சொல்லிட்டு அடித்தடி நடக்குன்னு பார்த்தாங்க. கடை விரித்தேன் கொள்வார் இல்லைன்னு பட்டாத்தா இவர் ராம பட்டினத்தார் பாடினாரு, ராமலிங்க அடிகள் யாரோ பாடினாங்க. அது மாதிரி கடை விரித்தேன் கொள்வார் இல்லைன்னு போயிடுச்சு. யாரும் வரலையே.
ம்.
எதிர்கட்சிகளுக்கு இருக்கிற கொடுமையும் அதுதானே. திமுக கூட்டணியில தான் எல்லாம் வந்து வேட்புமனு வாங்கினாங்க, எல்லாம் போட்டு சுமூகமா அவங்ககிட்ட போயிட்டே இருந்துச்சு.
அதே வந்து எடப்பாடி பழனிசாமி கிட்ட சேர்ந்தேன்னு சொல்லிவிட்டு சேவ நிறைய இருந்தவரை இழுத்துட்டு போயிட்டாங்க. வழக்கமா தமிழ்நாட்டில் வந்து கூட்டணியை வந்து கடைசி வரலும் முடிவு சொல்லாத இருக்கக்கூடிய ரெண்டே கட்சி வந்து இதுவரையிலும் நடந்த இப்போ சமீப காலங்களில் இருந்ததுல பாமகவும் தேமுதிகவும் அது எல்லாருமே எதிர்பார்த்தது. எங்க லாபம் கிடைக்குதோ அங்கே போவாங்கன்னு எல்லாத்துக்கும் தெரியும். அவங்க இப்ப கூட வந்து பாமக வந்து பாஜகவோட இருக்குதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. வேட்புமனுகள் முடிகிற முறைன்னு நம்ம அதை வந்து உறுதியாக சொல்ல முடியாது. வேட்புமனு முடிகிற நேரத்துல வே வேற கட்சியில கூட்டணி போனாங்கன்னா ஆச்சரியப்பட முடியாது. ரெண்டு பேத்துக்கு அது ரெக்கார்டு இருக்குது, ஏற்கனவே அந்த ரெக்கார்டு இருக்குது.
ம்.
ஆனா அதை வந்து நம்ம எப்பவுமே கணக்கில் நம்ம சேர்த்துக்கிறது இல்லை. பாஜகவுக்கு இருக்கிற ஒரே ஒரு பெரிய விஷயம் என்னன்னா, ஒரு அங்கீகரிக்கப்பட்ட ஒரு தேர்தல், அது ஒரு அரசியல் கட்சிங்கிற முறையில் பாமக அவங்க கிட்ட சேர்ந்துருக்கிறது தான் பாஜகவுக்கு ஒரு பெரிய ஒரு இது. மற்றபடி ஒன் மேன் ஷோ தான்.
ம். ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் ராமநாதபுரம் தொகுதியில போட்டியிடுகிறார், எப்படி பாக்குறீங்க?
அவரு தான் கணக்காட்டுறதுக்காக போட்டிக்கிட்டு இருக்கார், வேற ஒண்ணு இல்லை.
ம்.
தானே இருக்கிறோன்னு காட்டிக்கிறதுக்காக போடுவாரு.
ம்.
விட்டா அவர் பேசாம போயிடுவார்.
ம்.
ஏங்க என்ன முயற்சிங்க எடுத்தாரு? ஒரு வகையில ஒரு அவர் அரசியல் வந்ததுல அவர் பெரிய சாதனை என்னன்னா, அவரையும் அவரோட நண்பர்களா இருந்தவர்களுக்கும் வீடுகளில் வந்து அமலாக்கத்துறை ரைடு இல்லாம பாத்துக்கிட்டார். அதே சமயத்துல பழனிசாமி தேவையில்லாத பே இதெல்லாம் பேசி அவங்க நண்பர்கள் வீட்டுல எல்லாம் ரைடு நடக்கிறத பார்த்துட்டோம். அந்த வகையில பார்த்தா ப பன்னீர்செல்வம் செலவில்லாம காரியத்தை சாதிச்சு அவருங்கிற முறையில அரசியலுக்கு எதுக்காக வந்தாரோ அதை சாதிச்சுக்கிட்டார். மற்றபடி ஒரு பதவி பத்தியெல்லாம் கவலைப்பட்டுக்கல, வந்தா லாபம் வரலன்னா இப்போ போகட்டும் அப்படின்னு. மூணு தடவை முதலமைச்சர் பதவி வந்து கட்டி காப்பாற்ற தெரியாம போன ஆசாமிங்க அவர் வச்சு என்ன பண்ண முடியும்?
ம்.
பாபா நிக்க சொல்றாங்க நின்றுட்டோம், நானும் தலைவர்னு காட்டிக்கிறதுக்காக நிக்கிறாரு.
ம்.
மற்றபடி அவர் வெற்றி தோல்வி பத்தி அவர் கவலைப்பட மாட்டார், செலவு பண்ண மாட்டார்.
ஓ, மூணு முறை முதலமைச்சரா இருந்தவர் ஒரு எம்பிக்கு நிக்கிறாருன்னா எப்படி பாக்குறது சார் அதை?
தான் அரசியல்ல இருக்கிறத காட்டிக்கிறதுக்காக அவர் செய்யறாரு. அந்த வகையில சசிகலா பாராட்டலாம். அவங்க அதை அதை கூட அவங்க ட்ரை பண்ண பேசாம இருந்துட்டாங்க.
ம். இல்ல, சசிகலா சொல்றாங்க நான் வந்து இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வந்து எல்லாரையும் ஒருங்கிணைப்பேன்.
அடுத்த ஜென்மத்தை பத்தி இப்ப ஏங்க பேச்சு, இந்த ஜென்மத்துல என்ன பண்றது கேள்வி.
ம். ம்.
அவங்க வந்து அரசியல்ல பேசுறது அர்த்தமே இல்லை. இப்போ பொன்முடிக்கு பதவி பிரமாணம் பண்ண வைக்க முடியாதுன்னு நம்ம ரவி பெருசா இது பண்ணாரு. என்ன ஆச்சு பாத்தீங்க? கோர்ட்டுக்கு போனாங்க, மரியாதையெல்லாம் பண்ணு அப்படின்னா போய் பண்ணிட்டாரு. அது ஏன் சசிகலா பண்ணல? அன்னைக்கு பண்ணிருக்கலாம். அத்தனை உறுப்பினர்களும் ஏகமனதா தேர்ந்தெடுத்தாங்க முதலமைச்சர். அதை கவர்னர் பதவி பிரமாணம் பண்ணி வைக்க முடியாது போறாரு. சட்ட விரோதம், அரசியல் சட்டத்துக்கு விரோதம். அன்னைக்கு கேஸ் போட்டிருந்தாக்கா அன்னைக்கு இந்த சசிகலா முதலமைச்சரை உட்கார்ந்து இருந்திருக்கலாம். ஏன் பண்ணல? அன்னைக்கே முடிவு எடுத்துட்டாங்க, என்னத்துக்கு வம்பு, பெரிய எடுத்து பொல்லாப்பு, பயந்துட்டாங்க, முடிஞ்சு போச்சு. அதோட அவங்க அரசியல் ஓவர். பரப்பனாகரகாரத்து ஜெயில இருந்து வரும்போது பெரிய திருவிழா மாதிரி வந்தாங்க. லட்சக்கணக்கில் கூட்டம் கூட்டம் கூட்டிக்கிட்டு அங்கிருந்து வரத்துக்கு ரெண்டு நாள் பண்ற அளவுக்கு ஆர்ப்பாட்டமா வந்தவங்க அடுத்த நாள் ஆளே காணும்.
அரசியல் சற்று ஓய்வில் இருக்கிறேன்னு. அப்புறம் நடந்த எலெக்ஷன்ல அவங்க வந்து பிரச்சாரம் கூட பண்ணுவாங்க. அதுலேயே அரசியல் விட்டு போயிட்டு மாதிரி தான் இருக்கிறேன்.
ம். ம். எடப்பாடி பழனிசாமி புது முகங்களாவே போட்டிருக்காரு வேட்பாளர்களை, என்ன கணக்கா இருக்கு?
அவங்க தான் வந்தாங்க, அவங்க தான் வந்தாங்க. இரு மற்றவெல்லாம் தன்னை ஜாக்கிரதையா எச்சரிக்கையா இருந்துக்கிட்டு வந்த வர்ற போதும் இருக்கிறத விட்டுறக்கூடாதுன்னு நல்லா ஜாக்கிரதையாகிட்டு ஓடிட்டாங்க. இவங்க தான் வந்து புதுசாக வந்து நம்ம ட்ரை பண்ணி பார்க்குறாங்க, புதுசாக வந்திருக்காங்க. அவ்வளோதான் காரணம்.
ம்.
புதுமுகங்கிறது அதுதான் காரணம்.
ம்.
அடிதடியே நடக்கலைங்களோ, கூட்டணிக்கே பேச வரல.
ம்.
ஏறத்தாழ பிரேமலதா கட்சிக்கும் ஆஹ் எடப்பாடி பழனிசாமிக்கும் வித்தியாசம் எல்லாம் போயிடுச்சு.
ம்.
பிரேமலதா போனதோட அதானே சொன்னாங்க, நாங்க கூட்டணிக்கு வர்றோன்ற யாரும் எங்ககிட்ட பேசக்கூட வரல. நாங்க விஜயகாந்த் இருக்கும்போதே வரல.
ம்.
இப்போ எப்படி அவருடைய எடப்பாடி கிட்ட சேர்ந்துட்டாங்களா?
ம். கூட்டணி தொகுதி பங்கீடெல்லாம் முடிஞ்சுச்சு.
இன்னைக்கு ஒன்று இன்னைக்கு இருக்காங்க, முடிஞ்சிருச்சு. இன்னும் இப்போ இப்போ இருக்காங்க அங்க.
ம்.
பார்ப்போம், கடைசி வரல இருந்தாங்க.
ம். சரி, ஜெயலலிதா பாணியில புதுமுகங்களே போட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஸ்வீப் பண்ணுவார் அப்படின்றாங்க.
ஜெயலலிதா பாணின்னு சொல்ல முடியாது, யாரும் வரலைங்கிறதா உண்மை. அதை இப்படியெல்லாம் போட்டு தான் சமாதானப்படுத்திக்கணும். ஸ்வீப் பண்ணுவார், புதுசு புது முகங்களை போட்டு ஸ்வீப் பண்ணுவார் அப்படின்லாம் சொல்லிக்கணும். அது ஆனால் இன்னொரு வகையில் இருக்குது.
ம்.
பழைய முகங்களை போட்டாக்க அந்த அவங்க பற்றி எல்லா விஷயமும் உலகத்துக்கே தெரிஞ்சிருக்கும். புதுமுகங்கள் போது இனிமேல் தான் அவங்கள பற்றி கண்டுபிடிக்க வேண்டியிருக்கு. அதனால சில ஆதரவுகள் இருக்கலாம்.
ம்.
லாபமும் இருக்குது, நஷ்டமும் இருக்குது.
ம்.
அறிமுகமே இல்லாதவனுக்கு எவன் ஓட்டு போடுவான்? இப்போ நான் போய் தேர்தல்னாக்கா எவன் ஓட்டு போடுவான்? ஏதாவது ரெண்டு ஒரு அரசியல் கட்சியில் நின்று ரெண்டு கூட்டங்கள் பேசியிருந்து ஏதாவது சில அறிமுகங்கள் இருந்தால் தானே இது பண்ண முடியும். சுயேட்சைக்கும் அதுக்கும் என்ன வித்தியாசம் இருக்கு? பழனிசாமி வேட்பாளர் சுயேட்சைகளுக்கு என்ன வித்தியாசம் இருக்கு? அவங்களையும் தெரியாது, இவங்களையும் தெரியாது. கட்சி பேரை சொல்லிட்டு வந்து நிற்கிறாங்கிறத தவிர கொஞ்சம் கூட அறிமுகம் இல்லாத ஒருத்தர் வந்து எப்படி இருக்கணும்?
ம். ம். ம்.
லோக்கல் செல்வாக்கு இருக்குதா என்னன்னு பாருங்க.
ம். எடப்பாடி பழனிசாமி இந்த தேர்தல்ல அதிமுகவை எந்த அளவுக்கு வெற்றி பெற வைப்பாருன்னு நீங்க நினைக்கிறீங்க சார்?
என்னுடைய ஆசை அவர் வெற்றி பெறணும்.
எதுக்காக சார்?
திராவிட இயக்கங்கள் போயிடக்கூடாதுங்க.
நீங்க திமுக, அது திமுக தான்.
ஆயிரம் இருந்தாலும் எம்ஜிஆரால் உருவாக்கப்பட்டதுங்க, அது போயிடக்கூடாது, அது போகக்கூடாது. அண்ணாவா பெரியார் ஜஸ்டிஸ் பார்ட்டியால் உருவாக்கப்பட்டு அதிலிருந்து பிரிந்து பெரியாரால் உருவாக்கப்பட்ட திராவிட இயக்கம், அதுல இருந்த சில குழப்பங்கள்னால திராவிட முன்னேற்ற கழகம் வந்தது. திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து ஏற்பட்ட சில தலைவர்களுக்கு மத்தியால உண்டான பிணக்குகளால க கலைஞர் எம்ஜிஆர் பிரிஞ்சாங்க. ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் இருந்தாலும் அவர் இல்லைன்னா இவர், இவர் இல்லைன்னா அவருங்கிற மாதிரி இருந்துகிட்டே இருந்தாங்க. அதுக்கப்புறம் பின்னாடி வந்ததுக்கு அப்புறமும் ஜெயலலிதாவும் கலைஞரும் கலைஞரும் ஜெயலலிதாவும் இவங்களுக்குள்ளாரே தான் இருந்தது. மக்கள் நல கூட்டணின்னு ஒரு மகத்தான கூட்டணி வந்து விஜயகாந்த் வச்ச போது கூட ஒரு இடத்துல கூட அவங்கள ஜெயிக்க விடாம இவங்களுக்கு மாத்திரமே மக்கள் தீர்ப்பளிக்கிற அளவுக்கு வலிமையா இருந்த இயக்கங்க. ஏறத்தாழ அமெரிக்க பாணி டெமோக்ராட்டிக் ரிப்பப்ளிக் ரெண்டு பார்ட்டி மாத்திரம் எப்படி அமெரிக்காவில் தேர்தல் இதுல அரசியல் இருக்குதோ அது மாதிரி தமிழ்நாட்டு அரசியல் மாறி இருந்தது. திமுக அல்லது அண்ணா திமுக. இன்னைக்கு இந்த பழனிசாமி இவ்வளவு கூட்டத்தடிச்சு அதை கொண்டு போய் ஒரு வழி பண்ணிட்டாருக்கும் போது ரொம்ப வருத்தமா இருந்தது. எப்படியாவது ஒரு சில இடங்கள்ல வெற்றி பெறணும் என்னுடைய ஆசை.
ஒரு எதிர்கட்சி ஒண்ணு ஜெயிக்குது அப்படின்னாக்கா ஒரு சீட்டு ரெண்டு சீட்டு அவங்க ஜெயிச்சாங்கன்னா அந்த இயக்கம் தான் இருக்குது, திராவிட இயக்கம் தான் இருக்குதுங்கிறது திராவிட இயக்கத்தை சேர்ந்தவங்க முறையில் எனக்கு கொடுக்க கிடைக்கக்கூடிய ஒரு மகிழ்ச்சி.
ம். ம்.
நாற்பது திமுக போச்சுன்னா அது வேற விஷயம். எதிர்கட்சியில ஏதாவது ஒரு இடத்துல வருதுன்னா அது அதிமுகவா இருக்கணும், பழனிசாமி தலைமையில் இருக்கிற அதிமுக இருக்கணுங்கிறது என்னுடைய ஆசை.
சில பேர் சொல்றாங்க அதிமுக மூணாவது இடத்துக்கு தள்ளப்படும், பாஜக தலைமையிலான கூட்டணி ரெண்டு.
அது அது வாக்கியந்திரம் இருக்கிறவங்களும் முதல் இடத்துக்கே வரும். அதுல என்ன இருக்கு?
ம்.
அது மாதிரிலாம் பிளான் பண்ணி வச்சிருக்காங்கன்னு அர்த்தம்.
ம்.
அதனாலதான் எங்களை பெரிய தொழிலதிபர்களா இருக்கவங்களாம் கட்சி நடத்தணும்னு சொல்லிட்டு ரெண்டு தொ மூணு தொழிலதிபர்கள் எதுக்காக போய் சேர்றாங்க? அவங்க ஜெயிச்சிருவாங்க, வாக்கேந்திரத்தை வச்சு ஜெயிச்சிருவாங்கிற நம்பிக்கை இருக்கிறதுனால தானே போய் அவங்க கூட்டணியில் நிக்கிறாங்க பாஜக.
OPS ரொம்ப நம்பினார் பாஜகவை. ஏன் சார் அவரு அவருக்கு பெரிய அளவு பாஜக உதவி செய்ய?
நம்பினாருனாக்கா நீங்க வந்து கொஞ்சமாவது ஒரு சக்தி உள்ள மனுஷனா காட்டுங்க. ஒண்ணுமே இல்லை, ஒரு சப்போர்ட்டும் இல்லை, ஒரு பத்து பேர்த்த புடிச்சு வச்சுக்கிறதுக்கு உங்களால முடியல. உங்களுக்கு ஒரு கௌரவமே இருக்குதுன்னாக்கா உங்க கூட பண்ருட்டி ராமச்சந்திரன் போன்ற பெரிய அர ஸ்டால்வர்ட்ஸ் அரசியல் விற்பனர்கள் உங்க கூட இருக்கிறதுனாலதான் உங்க மேல மரியாதை இருக்கு. மற்றபடி பன்னீர்செல்வத்தை வச்சுட்டு என்னத்தை பண்றது? கொஞ்சமாவது ப்ரூவ் பண்ணு, கொஞ்சமாவது ப்ரூவ் பண்ணு. ஒண்ணுமே இல்லாம சும்மா ஏதோ ஜாதி அடிப்படையிலே அது ஏதாவது செஞ்சீங்களான்னு பார்த்தா அதையும் காணும், அதையும் காணும்.
ம்.
எதுவுமே இல்லை. அதனாலதான் ஜெயலலிதா அவர் செலக்ட் பண்ணதுக்கு காரணமே அதுதான் சொன்னாங்க. தம்பிதுரை போன்றவர்கள், பொன்னையன் போன்றவர்கள்லாம் இருக்கும்போது அவரெல்லாம் ஒதுக்கிவிட்டு பன்னீர்செல்வத்தை ஏன் தேர்ந்தெடுத்தாங்களோ, அவரால் சுயமா ஒண்ணுமே செய்ய முடியாதுன்னு சுத்தமான தத்திங்கிறதுனாலதான் அவர் எடுத்துக்கிட்டாங்கிறதான் காரணமே. அதை விட மோசமானவர் நினைச்சுதான் சசிகலா பத்தி பழனிசாமி வந்தாங்க. பழனிசாமிக்கு ப பதவியை தக்க வச்சுக்கிற சாமர்த்தியம் இருந்தது, அந்த சாமர்த்தியமாக இருந்தது இல்லை. அது மாத்திரம் இல்லாம ஒரு மூவாயிரத்தி இரநூறு பேரை வந்து பொதுக்குழு உறுப்பினர்கள் பேர்ல சம்பளம் கொடுத்து வச்சுக்கிட்டு உட்காந்துட்டு இருக்காரு. அந்த அது அது இல்லையே. அப்படியே பணத்தையே செலவு பண்ணாம அரசியல் நடத்தணும்னா ஆவர காரியம். அதுதான் பன்னீர்செல்வம்.
ம்.
அவர் சாமர்த்தியமே என்னன்னா அமலாக்கத்துறை ரெய்ட்ல இருந்து தப்பிச்சுக்கிட்டாருங்கிறது அவருடைய சாமர்த்தியம். வேற எந்த சாமர்த்தியம் அவருக்கு கிடையாது.
ம். ம். ஒருவேளை இந்த தேர்தலில் மிகப்பெரிய வெற்றியை பெற தவறினால் எடப்பாடி பழனிசாமியினுடைய தலைமை பதவிக்கே ஆபத்து வரும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்றாங்க. அதுக்கு அதிமுக தலைவர் சார்.
என்ன பெரிய தலைவராக இருக்குது அது போயிடுறதுக்கு. அதான் என்ன அந்த மூவாயிரத்தி அறுநூறு பேருக்கு இருக்காருங்க, அவ்வளவுதானே அவர்கிட்ட இருக்குது, வேற யார் இருக்கிறா?
ம்.
அதுதானே இப்போ நமக்கு இருக்கிற மன பெரிய வருத்தமே அதுதானே. ஒன்றரை கோடி தொண்டர்கள் இருந்தாங்கன்னா அவங்கெல்லாம் எங்க அப்போ எங்க போனாங்க?
ம்.
திராவிட இயக்கத்துக்கு அது நல்லது, வரணும்.
ம். ம்.
எம்ஜிஆர் யாரோ வருவாங்க. ஏன்னா ஒவ்வொரு சமயத்திலையும் ஆஹ் அண்ணா இறந்தபோது யாரு அப்படின்னாங்க, கலைஞர் வந்தாரு.
ம்.
அண்ணாவோட பெருசா தூக்கிட்டு போயிட்டாரு. இன்னைக்கு ஸ்டாலின் அவர் இத்தனை பசங்க இருந்து ஸ்டாலினை ஏன் தேர்ந்தெடுத்தாருன்னு அவங்க குடும்பத்துக்குள்ளாரே குழப்பறது போது ஸ்டாலின் ப்ரூவ் பண்ணிட்டாருல்ல, நிரூபிச்சிட்டாருல்ல.
அதனால யாராவது ஒருத்தர் வருவாங்க, வந்து இது பண்ணுவாங்க.
ம்.
திராவிட இயக்கத்தை அழிக்க முடியாது, இன்னைக்கு நேற்று இல்லை. மகேந்திர பல்லவன் சமண மதத்திலிருந்து சைவ மதத்துக்கு மாறின போது உண்ட உள்ள நுழைஞ்ச இந்த சனாதன தர்மம் இன்னைக்கு ஒன்றும் திராவிட இயக்கத்துக்கு கிட்ட அடி வாங்கிட்டு தானே வருது. யாது முறை யாவரும் கேளீர், பிறப்புக்கும் எல்லா உயிருக்குன்னு போயிட்டாங்கல்ல. நாலு தர்மம் இருந்தாலும் இன்னைக்கு பட்டியலினத்தை சேர்ந்தவங்களுக்கு பெரிய பதவிகளை கொடுத்து தானே வைக்க வேண்டியிருக்கு. பிரதம மந்திரி யார் இருக்காருனாக்கா பார்ப்பனர் அல்லாதவர். சக்தி வாய்ந்த அம உள்துறை அமைச்சராக யார் இருக்காங்கன்னா பார்ப்பனர் அல்லாத ஒருத்தர். நாட்டினுடைய குடியரசுத் தலைவர் யாருன்னு பார்த்தாக்கா பட்டியலினத்தை சேர்ந்த ஒரு பெண். இந்த இந்த தமிழ்நாட்டில் யாரா உங்க கட்சியினுடைய தலைவர்னாக்கா பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவர். அந்த அளவுக்கு ஒரு பார்ப்பனர்களுக்காக உருவாக்கப்பட்ட ஒரு கட்சியில ஊடுருவிட்டு வந்துருச்சு திராவிட இயக்கம் பெருசா வந்துகிட்டு இருக்க அளவுக்கு போயிட்டு இருக்குது. அதனால இந்த திராவிட இயக்கத்தை எல்லாம் அழிக்க முடியாது. திராவிட சித்தாந்தம் என்னைக்குமே நிற்கக்கூடிய சித்தாந்தம்.
ம்.
ஆரிய வந்தேரிகள் தான் மாறிக்கிட்டான். மாடு திங்கிறத விட்டான், தீபாவளி கொண்டாடுறான், எல்லாம் அவன் தான் மாறிட்டு போயிட்டான்.
ம். ஒருவேளை OPS ஜெயிச்சிட்டா அவருக்கு மத்திய அமைச்சர் பதவி எதுவும் கொடுக்க வாய்ப்பு இருக்குங்களா சார்?
இது அத்தைக்கு மீசம் முளைக்கட்டும்,
ம்.
அதுக்கப்புறம் பார்ப்போம்.
ம்.
OPS ஜெயிச்சாக்கா அவருக்கு வாரிய தலைவர் தான் கொடுப்பாங்க, அந்த மாதிரி தான் கொடுப்பாங்க.
வாரிய தலைவர். ம். கவர்னர்ன்ற அந்த இதெல்லாம் இல்லையா இப்ப?
கவர்னரும் கொடுக்கலாம், அதுக்கு ஜெயிக்கணுங்கிற அவசியம் இல்லை, இப்பவே கொடுக்கலாம்.
ம். சார் நிறைய விஷயங்களை பகிர்ந்து நன்றி சார்.